எப்போ கேட்டாலும் இந்த வீடியோ நமக்கு நான் உனக்கு கொடுப்பேன். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், இந்த மாதிரிலாம் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணோம், பண்ணிவிட்டு ஜிஎஃப்சி எடுத்தோம், இந்த மாதிரி நாங்கள் பிரியும் போது இந்த மாதிரி டிஃபன் சாப்பிடுவோம், டீ சாப்பிட்டு பிரிவோம் அப்படின்ற ஒரு இது நல்லா இதாக இருக்கும். நான் வச்சுருக்கிறேன். நான் இப்போலேருந்து பதிவு பண்ணல, நான் இப்போ ஒரு 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
10 வருஷம் முன்னாடி என் வீடியோ எப்படி இருக்கும், அந்த வீடியோலாம் இன்னும் அப்படியே இருக்குது, வச்சுருக்கேன். மெமரி கார்டு வீட்டில் ஒரு இருக்குது நிறையா, அவ்வளோ இது வச்சு சேர்த்து வச்சுருக்கேன்.
ம்.
வயசாச்சு, நம்ம சொத்து தான், நம்ம வீடு வாசல் தான். நம்ம பின்னாடி ஃபோட்டோ வைக்கிறத விட இந்த மாதிரி வீடியோ இருந்தால் பார்க்க நல்லா இருக்கும். ஆள் சூப்பராக இருக்காரு பாருங்க, பையன் ஹீரோ மாதிரி இருக்காரு. படிச்சுட்டு இருக்காரு, வேலைக்கு போயிட்டாருன்னா அவனோட ரேஞ்சு வேறு மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இதுதான் டீ கடை. ஆனால் அவருக்கு நல்லா வளர்ந்துருக்கு சூப்பராக. இப்போ ஊசி போட்டான், நல்லா போட்டான்ப்பா, வலிக்காம நல்லா ஊசி போட்டான்.
ம்.
நல்லா நல்லா கோஆப்ரேட் பண்ணுறான். வச்சு வச்சு அடிச்சு நல்லா ட்ரெயினப் ஆள் நினைக்கிறேன். ட்ரெயினப் ஆள் புதுசாக போகிறீங்கன்னா வச்சு அடிச்சு அடிச்சு போடுறாங்க.
ஆ. அன்னைக்கு குமிஞ்சு போன அதுக்குள்ள.
அது அது உள்ளே குனிஞ்சு போனோம். குனிஞ்சு போய் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போனோம். இது வந்து விருதுநகர் தமிழ் கிளினிக் வந்தோம், இன்றைக்கி போட்டோம். இன்னைக்கு கிழமை என்ன கிழமை? திங்கக்கிழமை, 24ஆம் தேதி 9ஆம் மாதம் 2023. இதுதான் நான். இதுதான் முடிஞ்சா? Okay, bye.